சன்மார்க்க அன்பர்கள், பெரியோர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்றைய பாடல் ஆறாம் திருமுறையிலே தொண்ணூற்றி ஏழாவது பதிகம் நடராஜபதி மாலை. அதில் இன்று எட்டாவது பாடலை பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஒள்ளிய நெருப்பிலே உப்பிலே ஒப்பிலா ஒளியிலே சுடரிலே மேல் ஓட்டிலே சூட்டிலே உள்ளாடும் மாட்டிலே உருமாதி அந்தத்திலே தெள்ளிய நிறத்திலே அருவத்திலே எல்லாம் செய்ய வல்ல செய்கைதனிலே சித்தாய் விளங்கி உவசித்தாய சக்திகள் சிறக்க வளர்கின்ற ஒளியே வள்ளிய சிவானந்த மலையே சுகாதீத வானமே ஞானமயமே மணியே என் இருகண்ணுள் மணியே என் உயிரே என் வாழ்வே என் வாழ்க்கை வைப்பே துள்ளிய மனப்பேயை உள்ளுற அடக்கிமை சுகமெனக்கீந்த துணையே சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெருஞ்சோதி நடராஜபதியே சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெருஞ்சோதி நடராஜபதியே. திருச்சிற்றம்பலம்.